கூலி படத்தோட வில்லி Rachita Ram யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய கூலி திரைப்படம் விமர்சன ரீதியா கலவையான கருத்துக்களை பெற்றிருந்தாலுமே வசூல்ல பெரும் சாதனையை படைச்சிருக்கு. வெளியான நான்கு நாட்கள்ல நானூத்தி நாலு கோடி வசூல் செஞ்சிருக்குன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்தின் மூலமா ரசிகர்கள் அதிகம் பாராட்டியவங்க ரெண்டு பேரு. ஒன்னு ஷௌபின் ஷாஹிர், மோனிஷா பாட்டிலேயே பயங்கரமா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ண வச்சிருப்பாரு. அண்ட் ரெண்டாவது இந்த படத்துடைய வில்லியா நடிச்சிருக்கக்கூடிய நடிகை தான். ஏன்னா அவங்களுடைய நடிப்பு தனியா பேசப்பட்டது. அதாவது ஏமாந்துட்டேன்னு நினைக்காத, தப்பிச்சிட்டேன்னு நினைச்சுக்கோன்ற வார்த்தை இப்ப வரைக்கும் பசங்க மைண்ட்குள்ள ஓடிட்டு தான் இருக்கு. கூலி படத்துல ரஜினியோட நாகார்ஜுனா, உபேந்திரா, ஷௌபின் ஷாஹிர், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன்னு பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலிவுட் நடிகர் அமீர் கான் ஒரு சிறப்பு வேடத்துல நடிச்சிருக்காரு. நடிகை பூஜா ஹெக்டே ஒரு குத்து பாடலுக்கு நடனம் ஆடியிருப்பாங்க. படத்துக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பு பொறுப்பை கொடுத்திருக்கு. அனிருத் இசையமைச்சிருக்க கூலி திரைப்படம் வெளியான முதல் நாள்ல பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி வசூல். இந்த சாதனைக்கு அப்புறமா இது வரைக்கும் முந்நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் நானூறு கோடியை தாண்டி விட்டதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. பொதுவாவே லோகேஷ் கனகராஜுடைய படங்கள் ஒரு கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் இல்லாம அவங்கள கண்டுக்காமயே போயிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அது ஆக்ரோஷமா மாறி எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தும். கைதி படத்துல ஜார்ஜ் மரியன், விக்ரம் படத்துல ஏஜென்ட் டீனா இதுக்கு சிறந்த உதாரணம். அதே மாதிரி கூலி படத்துல ரக்ஷிதா. ஏன்னா இவங்க இப்படி ஒரு ஆக்ரோஷமான கதாபாத்திரம் முந்தைய இரண்டு கதாபாத்திரங்களை விட பாசிட்டிவா இருந்தாலுமே ரக்ஷிதாவுடைய கதாபாத்திரம் முழுக்க முழுக்க நெகட்டிவா இருக்கும். அதை அவங்க சிறப்பா செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் ரசிகர்களுக்கு இவங்க இதுக்கு முன்னாடி அதிகம் பரிச்சயம் இல்லைனாலும் கன்னடத்துல இவங்க ரொம்ப பிரபலமானவங்க தான். அவங்களுடைய கண்ணக்குழிக்காக ரசிகர்கள் நிறையவே இருக்காங்க. டிம்பிள் குயின்னு இவங்கள சொல்லுவாங்களாம். நைன்டிஸ் கிட்ஸ் வேர்ல்டுக்கு லைலா எப்படியோ அதே மாதிரி இவங்க டூ கே கிட்ஸுக்கான ஒரு கியூட்டான அழகின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கன்னட சினிமால அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க நடிச்சிருக்கக்கூடிய பல கன்னட படங்கள்ல பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல வெளியான புல்புல் அப்படின்ற திரைப்படம் மூலமா பெரிய திரைக்கு அறிமுகமானவங்க. தெலுங்குல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய டார்லிங் படத்துல கன்னட ரீமேக்ல இவங்க தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரக்ஷிதாவை கன்னட திரையுலகுல பிரபலமாக்கியிருக்கு. ரன்னா சக்ரவ்யூஹா அப்படின்னு சொல்லக்கூடிய படமா இருக்கட்டும், பர்ஹாரி, அயோக்கியா, அதே மாதிரி சீதாராமா கல்யாணம், நாடாச்சார் பவுமா, இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சு தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிச்சுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ரக்ஷிதா நடிப்புல ஒரு படம் வெளியாகல. அதுக்கு காரணம் I love you படத்துல இடம்பெற்ற மாட்டநாடா மாயவோடா அப்படின்ற பாடல். அதுக்கு முன்னாடி கவர்ச்சியான காட்சிகள்ல நடிக்காத ரக்ஷிதா இந்த பாடல்ல உபேந்திராவோட ரொம்ப நெருக்கமா நடிச்சிருப்பாங்க. இது இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே பெரிய புயலை ஏற்படுத்திருச்சுன்னே சொல்லலாம். ரக்ஷிதா ஃபேமிலி ஒன்றும் இந்த பாட்டை ரசிக்கவே இல்லை. இந்த பாடல் அவங்களோட வாழ்க்கையில எதிர்மறை தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பேட்டியில தன்னுடைய வாழ்க்கையில பெரிய ப்ராப்ளமை இந்த பாட்டு உருவாக்குச்சுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. தான் பெற்றோருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கண்ணீரோட அவங்க வலியெல்லாம் பகிர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உன்னை ஒரு நடிகையாக ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் எங்களுடைய மகளாக அல்ல அப்படின்ட்டு அம்மா சொன்ன மாதிரி பேட்டியில அவ்வளோ ஃபீல் பண்ணி ரக்ஷிதா பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பாடல் திரையரங்குகள்ல இருந்து படக்குழுவினரால நீக்கப்பட்டிருக்கு. ஓடிடில படம் வெளியானப்ப கூட அந்த பாடல் சென்சார் செய்யப்பட்டு வெளியில வந்திருக்கு. இந்த விவகாரம் கன்னட திரைப்படத்துல அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெயரையே மாத்திருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா கூடவும் அவங்க படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மன்சூன் ராகா, கீராந்தி இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இன்னிங்ஸுக்காக தான் இப்ப அவங்க தமிழ்ல களமிறங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில கூலி படத்துல தன்னுடைய கதாபாத்திரத்தை சிறப்பா செஞ்சிருக்காங்க. இது மூலமா ரசிகர்களுடைய ஏகோபித்த பாராட்டும் கிடைச்சிருக்கு. கன்னடத்துல இரண்டாம் இன்னிங்ஸ் வந்து வலுவா தொடங்கியிருக்க மாதிரி ஒரு விஷயம். தமிழ்லையும் வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சிருச்சாம். ஸோ நீங்க இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்சிபிளான கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. நன்றி.